டேய், இங்க தானே சொன்னாங்க.
ஆமாய்யா.
ஆளை காணா. வாடா போலாம்.
அப்பாடா போயிட்டாங்க.
என்னாச்சு?
பாவம், எங்க அப்பா சித்தப்பா மாமா எல்லாம் சுமோல பெட்ரோல் போட்டுட்டு என்ன தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க.
உனக்காவது பரவாயில்ல, காரு பங்களா வீடுன்னு எல்லாம் இருக்கு. எனக்கு யாரு இருக்கா?
இல்ல, இது எனக்கு ரொம்ப புதுசு.
நான் மட்டும் வார வாரம் யாரையாவது இழுத்துக்கிட்டா ஓடுறேன். எனக்கும் இது புதுசுடா.
கோவத்தை டேய் மணி மணி டேய் சொன்னா கேளு. டேய் டேய் முத்து டேய் அங்க கில்லாதடா. டேய் உனக்கு சொன்னா புரியாதடா. டேய் டேய் ஐயோ டேய் கோச்சமா இருக்குடா. டேய் விடுடா.
என்னடா இது?
ஐயோ ஒண்ணுமே காணவே. ஐயோ
டேய் மூஞ்சிய பாரு, ஆளும் மண்டையும். அறிவு இருக்காடா உனக்கு? நீ எல்லாம் ஸ்கூல்ல படிக்கிற பையன் மாதிரியா இருக்க? அரக்கால் டவுசர் போட்ட யானை மாதிரி.
யானையா? ஏய், யானை மோதி இருந்தா என்ன இருக்கு தெரியுமா? வயித்துல உள்ளதெல்லாம் வாய் வழியா வந்திருக்கான்.
ஏய், இந்த மாதிரிலாம் பேசாத. ரோட்ல தான் சைக்கிள் வருதுல, ஒதுங்கி போ தெரியாதா?
பெல் அடிச்சிருந்தா ஒதுங்கி இருப்போம்ல.
பெல் இருந்தா அடிச்சிருப்போம்ல.
பெல் உள்ள சைக்கிள்ல வந்திருக்கணும்ல.
இருந்திருந்தா அடிச்சிட்டு இருந்திருப்போம்ல.
தெரியுதுல, வர வேண்டியதானே. அப்படின்னு வர வர பேசிக்கிட்டு இருக்கு. இன்னும் பஞ்சு டயலாக் ஒண்ணே ஒண்ணு இருக்கு, அதை மட்டும் பேசிட்டு வந்துடுறேன். இங்க பார், துப்பட்டா போடாத பொண்ணுக்கும் பெல்லே இல்லாத சைக்கிளுக்கும் அடிக்கடி ஆகும் விபத்து. முதல்ல ரெண்டையுமே மாத்து. டேய் வாங்கடா.
மவனை.
ஏன் அடிச்சுக்கிறானுங்க? என்னடா பிரச்சனைன்னு கேட்டா அவனுங்க நம்மளுக்கே ஆப்படிப்பானுங்க. கேட்கலாமா வேண்டாமா? அட என்னத்துக்கு நம்மளையே யோசனை பண்ணி கேட்டு தான் பார்த்துருவோம். இல்ல இல்ல வேண்டாம். இந்த பயல்களை கேட்கறது ஒண்ணுதான், ஓனான வீட்டுக்குள்ள எடுத்து விட்டுக்கிறது ஒண்ணுதான். இருந்தாலும் கேட்டு தான் பார்த்துருவோமே. ஆமா அதான் கரெக்ட். இல்ல கிச்சா, இல்ல என்னடா பிரச்சனை?
பிரச்சனையை சொன்னா அப்படியே தீர்த்து வச்சிருவீங்களோ?
சரி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கடா.
இத நீங்களே சொல்லுங்க சார். பால் ஸ்டெப் மேல பட்டா அவுட் தானே?
அவுட்டுதே.
பெல்ஸ் கீழ விழாம எப்படி அவுட் ஆகும் மாஸ்டர்?
அதுவும் சரிதானே.
நீங்களே அங்க பாருங்க மாஸ்டர், பெல்ஸ் கீழ விழாம அவுட்டுங்கறாங்க.
ஏய், நேத்துக்கு ஷகிலா படம் பார்த்துட்டு வந்ததுல இருந்து நைட் எல்லாம் எனக்கு தூக்கமே இல்லடா.
எனக்கு கூட அப்படிதான்டா.
படத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா.
ஆமா ஆமா, அவ்வளவு கஷ்டப்பட்டு டிக்கெட் வாங்கணுமே. இந்த பரதேசி என்னன்னா பிளாக்ல போய் டிக்கெட் குடுக்கறேன்னு.
படம் பூரா பிட்டா இருந்தா நல்லா இருக்கும்ல.
அவள கரெக்ட் பண்ணிடலாமா?
எதா இருந்தாலும் கிட்ட கேட்டுக்கோ.
ஏய் மச்சான் பாக்குறதுக்கு கொத்தும் கொலையுமா இருக்காளுகளே, இவளுகளோட படத்துக்கு போனா எப்படி இருக்கும்?
இரு கேட்டு வந்துடுறேன்.
நம்ம
என்ன ருக்கு 2 நாளா காலேஜுக்கு வரல? ருக்குவை பத்தி கேட்டா இவளுங்கன்னா இப்படி இழிக்கிறாளுங்க. கெக்க பெக்க கெக்க பெக்க. ஏய்யே செப
அண்ணா காவடி மாதிரி இருந்துகிட்டு அமெரிக்கா ஃபிகர் மாதிரி போறாளுங்க பாரு.
இருடா உன்ன.
நாங்கெல்லாம் சிங்கம், மோதனா இப்படித்தான் அசிங்கப்பட்டு போவீங்க. நாங்கெல்லாம் ரோட்டை கிழிச்சு காத்த போட்டலாம் போடுறவங்க. எங்க கிட்டேவா?
டேய் நில்லுடா.
ஏய் போடி.
என்னது போடியா? உன்ன நில்லுடா. ஆம்பளைனா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்னு தெரியாதா?
அடக்கமா வேணும்னா சுடுகாட்டுக்கு தான் போகணும்.
நாங்கெல்லாம் யாருன்னு தெரியும்ல, தெரியும்ல, மார்க் போட்டுருவோம்ல.
டீச்சரா? டீச்சர் டீச்சர், ஒரே ஒரு மார்க்ல ஃபெயில் ஆகி தான் ஒரே கிளாஸ் 5 வருஷமா உட்காந்துருக்கேன். நீங்களா பார்த்து ஒரு மார்க் போட்டீங்கன்னா அப்படியே பாஸ் ஆகி போயிருவேன்.
ஏய் என்ன நக்கலா? வயசுக்கு வந்த பையன் மாதிரியே பேசுற.
நான் பசங்களாம் வயசுக்கு வந்தா வெளியே தெரியாது. அப்படியே வந்தா சொல்லி அனுப்புறேன், வந்து மாமியார் சீர் பண்ணிட்டு போ. ஆமா, நீ ஏன் இவ்வளவு கன்ஃபியூஸ் ஆகுற? உன் பேர் என்ன?
அஞ்சு மீனா.
அஞ்சு மீனாவா? அதுக்கு தான் நாங்க தான் நாங்க தான் 3 வாட்டி சொன்னீங்களா? <laughs> உங்க பேர்ல இருக்கிற ஆவ தூக்கிட்டு கூவ போட்டோம்னா மீனிங்க மாதிரி பேரு. ஆமா. ஏய், அந்த மச்சம் ரொம்ப அழகா இருக்கு. ஐயோ அம்மா, பாரு.
ஏழரை கூட்டிடாதடா.
ஹேய், போலாமா?
ம், அறிவு இருக்கா உனக்கு? அக்கா தங்கச்சியோட பிறக்கல படிக்கிற பையன் மாதிரி நடந்துக்கிற. இரு உன்னைய.
ஹலோ ஹலோ மேடம், இருங்க. என்ன போலீஸுக்கு போன் பண்ண போறீங்களா? நான் போலாம்னு என்ன மீனிங்ல கேட்டேன். கோயிலுக்கு போலாமா, டீ சாப்பிட போலாமா, காபி சாப்பிட போலாமா, அப்படி போலாம்னு கேட்டேன். அதுக்கு போய் கோச்சுக்கிறீங்களே. பொண்ணுங்க மனசு கம்ப்யூட்டரோட ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க, அதை நிரூபிச்சிட்டீங்க நீங்க. என்ன போங்க, உங்களை நம்பி எதிர்கால இந்தியா இருக்குது.
ச்சே, காலையில மூடு
மச்சான் எப்படா?
அப்படிதான்.
பார்க்க ரொம்ப நல்லவனா இருக்க. சரி கிளம்பு போலாம்.
எங்க என்ன பேசுறீங்க?
உன்கிட்ட ஒண்ணும் இல்லையா? நீ என்ன டம்மியா? ஏன்டா தப்பா நினைக்கிற? ஒண்ணும் இல்லையான்னு கேட்டது உனக்கு உடம்பு இல்லையா, மனசு இல்லையா, தலை இல்லையா, தலைக்குள்ள மூளை இல்லையா? இதை தாண்டா கேட்டேன். நல்ல விஷயத்த கூட தப்பா சொன்னா தப்பா தாண்டா தெரியும். லூஸ் மாங்கா.
ஆகட்டும்,
தேவையாடா உனக்கு இது?
இப்படியே சொல்லி என்கிட்டயே வாங்கி தின்னு.
உன்னை விட்டா வேற இழிச்சா எவன் கிடைப்பான் சொல்லு.
சரி வா, வேற இடத்துக்கு போவோம்.
சரி சரி. டேய் என்னடா நீ, அடா பாவி, நீ வண்டி வாங்கியிருக்கிறேன்னு சொன்னோன்னே பைக்கே நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்டா. இப்படி சைக்கிள்ல மிதிக்கி விட்டியாடா ராஸ்கல்.
டேய், அதுக்கு என்ன டென்ஷன் ஆகுற?
போடா. பின்ன என்னடா நீ போன பொங்கலுக்கு தான் காலையிலேயே குளிச்ச, மறுபடியும் இதுக்குன்னே குளிச்சுட்டு ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்லாம் அயன் பண்ணி போட்டு வர, அது இப்படி வேத்து பூத்து நேரம் விட்டியாடா.
டேய், சைக்கிளை விட்டு இறங்குடா, இறங்குடா முதல்ல.
எதுக்குடா? ஏன் மச்சான்
வாடா அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போடா. ஒன்ன
இப்ப நான் என்னடா சொல்லிவிட்டேன்? டேய் ஏடா சைக்கிள் காத்து கொடுக்குற?
டேய், எதுவும் பேசக்கூடாது.
டேய் மாப்ள, டேய் மச்சான், டேய் டேய் நில்றா. டேய் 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 ஏன்டா அப்படி அலைய பண்ற?
டேய் மூடு.
அக்கா அக்கா, யாரோ வந்திருக்காங்க.
நாங்க வந்து ரொம்ப நேரமாச்சு, கொஞ்சம் ரிப்பேர் பாக்குறது.
நான் வந்து கூட தான் 7 வருஷமாச்சு. என்னையா ரிப்பேர் பார்த்தா நான் என்ன அவசரப்படுறேனா?
ஐயோ, என்னடா சொல்றவா?
டேய், உன் நாரவாயை மூடு.
சரி,
அது என்ன சொல்லுதுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
நீயும் தான் சும்மா பள பளன்னு பணக்கற்கண்டு மாதிரி நச்சுன்னு இருக்க.
பார்வையே பரங்கிமலை ஜோதியில படம் பார்த்த மாதிரி இருக்கே. ஹலோ மேடம், நீங்க வந்து ஓட்டி பார்க்கணும் வண்டி ஆசைப்படுது. சரிடி, நீ எதுக்கு சைக்கிள்ல காத்த புடுங்கிற விஷயம் எனக்கு புரிஞ்சு போச்சு. இனிமே நம்மளும் தூக்கிற வேண்டியதான் சைக்கிள.
பெல்லு ரொம்ப புதுசா இருக்கு.
ஆமா, ரொம்ப ரொம்ப புதுசு.
இதுக்கு மேல பேசினா பல்லெல்லாம் அடிச்சு உடச்சிடும் போ. நீங்க வாங்க. என்னைக்கு நீ எந்த இடிச்சியோ?
நான் எங்கடா இடிச்சேன்? நீ தானே இடிச்ச.
அன்னைக்கு தான் நான் வயசுக்கு வந்தேன்.
நீயும் புதுசுதானா?
ஏய், இன்னைக்காவது வீட்டு பாடத்தை முடிக்கணும்டா. ஆமா ஆமா, முடிச்சிடணும்டா. ஏய், போற வழியில ஏதாவது வாங்கி சாப்பிடலாமாடா?
என்னடா வீட்டு பாடம்லாம் ஒழுங்கா எழுதிட்டீங்களா?
முருகேசன் இந்த பக்கம் தான் வருவான், அவனை
எழுதலடா, அடிச்சிட்டாங்க.
அடிச்சிட்டாங்களா?
கலாய்க்கிறோம்.
டேய், டீச்சர் அடி வாங்குறது ஒரு சுகம்டா.
என்னடா? ஆ டேய் முருகேசா,
ம்,
என்னடா நீங்க வரியா இல்ல நாங்க வரவா?
டேய் நீங்க போங்க.
சரிடா.
என்னடா டவுசர்ல இருந்து பேண்ட்டுக்கு மாறுற ஐடியாவே இல்லையா?
ஏய், கேக்குறான்ல, பதில் சொல்ல மாட்டியா?
ஸ்கூல்ல படிச்சா டவுசர் தான் போடுவாங்க.
அப்படின்னா அவங்க
அது அவங்க இஷ்டம், இது ஏன் இஷ்டம்?
எதுக்குடா இவ்வளவு டென்ஷன் ஆகுற? உன் வயசு என்னடா இப்போ?
எனக்கு இப்ப ஸ்கூல் படிக்கிற வயசு.
அப்பனா 5 வருஷத்துக்கு முன்னால?
அப்ப உங்களுக்கு எனக்கும் ஒரே வயசு. இப்ப நீங்க காலேஜ் போறீங்க, அதனால காலேஜ் படிக்கிற வயசு. இப்ப நான் ஸ்கூல் போறேன், அதனால ஸ்கூல் படிக்கிற வயசு.
ஆமாமா, ரொம்ப புத்திசாலி.
நடத்துறா நடத்துறா, ரொம்ப புத்திசாலி ஆயிட்ட நீ.
ஏன்டா சிரிக்கிறீங்க? அதோ டீ போறாரு, அவருக்கு டீ மாஸ்டர் வயசு. அதோ அந்த கண்ணாத்தா போறாளே, அவளுக்கு புள்ள பெத்துக்கிற வயசு. அது ஆட்டோ ஓட்டுறானே, அவனுக்கு ஆட்டோ ஓட்டுற வயசு. வணக்கையா, தமிழ்நாட்டுக்கு 5 முறை முதலமைச்சராகி தமிழ்ல சினிமாவுக்கு பேர் வச்ச வரி விலக்குன்னு அறிவிச்சாரே, அவருக்கு கலைஞர் வயசு. இந்தியாவுக்கு ஜனாதிபதி தமிழ்நாட்டுக்கு பேர் வாங்கி கொடுத்தாரே, அவருக்கு ஜனாதிபதி வயசு. இந்தியாவோட பிரதமர் தீர்மானிக்கிற வயசு. சூப்பர் ஸ்டாருக்கு சிவாஜி வயசு, விஜய்க்கு போக்கிரி வயசு, அஜித்துக்கு தலா வயசு, இவங்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் வயசு, உலகழகி ஐஸ்வர்யாக்கு கல்யாண வயசுடா. டேய், விஷாலுக்கு திமிரு வயசு, சிம்புக்கு வல்லவன் வயசு, தனுசுக்கு திருவிளையாடல் வயசு, உலக நாயகன் கமலஹாசனுக்கு வேட்டையாடி விளையாடுற வயசுடா.
உன் வயசு என்னடா இப்போ?
அத பத்தி நீ பேசாதடா. வயசை பத்தி கேக்குறவங்கள வரது எனக்கு மட்டும் தெரியும். டேய், உங்க அப்பா அம்மா உன்னை பெத்து போட்டு என்ன பார்த்து கேள்வி கேட்கிற வயசு உனக்கு. அதை கேட்டு பதில் சொல்ல தெரியாம நிக்கிறனே, முழிக்கிற வயசு எனக்கு. கேக்குறான் பாரு. டேய், ஏன்டா என்ன இப்படி டென்ஷன் பண்றீங்க? ஏன்டா தினம் 4 மணிக்கு கொஞ்சம் கூட சூடு துறனே இல்லாம இதே யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு எருவு மாடு மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கனே, அதை பார்த்து தானே இருக்கீங்க. அப்புறம் ஏன்டா என்ன கூப்பிட்டு ஏன் டவுசர் போட்டிருக்க, என்ன வயசு உனக்கு கேட்டு ஏன்டா என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க? டேய், இந்த கோலத்துல அலையணும் எனக்கு தேவையாடா? ஏண்டா ஒரே ஒரு ஃபிகர் கிடைச்சிருந்தா இந்த மாதிரி சுத்துவனாடா? ஏண்டா ஏதோ ஸ்கூல் போயிட்டு பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணலாம்னு பார்த்தா எல்லாம் அண்ணான்னு கூப்பிடுதுங்க. சரி டீச்சரை கரெக்ட் பண்ணலாம்னு பார்த்தா அவங்க என்ன மாப்பிள்ளை பெஞ்சில உட்கார வச்சுட்டாங்க. சரி இந்த படிப்பு சொல்லியே வேணாம்னு எங்க மாமன் கிட்ட போய் உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைன்னு சொன்னா 10வது பாஸ் பண்ணாதான் உனக்கு பொண்ணுன்னு சொல்றான். நான் என்ன பண்ணுவேன்? எங்கடா போவேன்?
என்னடா செல்லம்? ஏய், என்னங்கடா அப்பாவி பையனை பார்த்து கிண்டல் அடிக்கிறீங்களா?
அப்பாவியா?
மாவனை போலீஸ்க்கு போன் பண்ண முட்டிக்கு முட்டி தட்டி உங்க எல்லாரையும் உள்ள வச்சிருவாங்க. அவ்வளவுதான்.
பாவி, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டா? விட்டா இவ்வளவு நாடம் கட்டுவா போல இருக்க.
ப்ளீஸ்டா.
எனக்கு பயமா இருக்கு. நான் என் சித்தப்பா வராரான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய் ராஸ்கல், நீ இங்கே இருக்க, உன்னை ஊர் பூரா தேடிட்டு இருக்கேன்.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, சித்தப்பா,
ஏய், புடி அவனை, புடி அவனை, வெளியே கொண்டு வா.
என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, எங்களை விட்டுருங்க ப்ளீஸ்.
டேய் முதல்ல போடா, அவளை அப்புறம் நான் போட போறோம்.
எங்களை ஒண்ணும் பண்ணிடாதீங்க, எங்களை விட்டுருங்க சார் ப்ளீஸ்.
போட்டா புரியா? ஏய் வராங்க வராங்க. ஏய் புரியா நம்மளே மாலை புடி முத போடு மாலை புரியா?
சித்தப்பா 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 சித்தப்பா, ஐயோ வலிக்கு சித்தப்பா, சித்தப்பா வேணாம் சித்தப்பா, கல்யாணம் வேணாம் சித்தப்பா, ஐஸ் வேணாம் சித்தப்பா, சித்தப்பா சித்தப்பா
ஏய் புரியா புரியா சொல்லிட்டு இருக்கேன். ஏய் மாலை புரியா? ஏய் கூட மாலை மாலை கூட கையில. ஏய் ஏறா ஏறா மாலைய புரியா கையில.
சித்தப்பா வேணாம் சித்தப்பா, ஐஸ் சித்தப்பா
ஆ போடா போடா.
போடுங்க மாமா மாலைய.
ஆ போடுமா, நீ போடுமா.
சித்தப்பா, ஐயோ ஐயோ ஐஸ்.
ஆ.
ஐயோ ஐஸ் ஐஸ், ஐயோ ஐஸ், முருகா ஐயோ நீ நல்லா இருப்பதால நான் கல்யாணம் பண்ண. ஐயோ
ஏய், என்ன இங்க என்ன பண்ற? வாயை திறக்க முடியலையா? துக்கம் தொண்டை அடிக்குதோ? நைட் நைட்ல வந்து கூட நான் குடும்பம் எடுத்துட்டு இருக்கியா? மவனை இனிமே வீட்டு பக்கம் வந்த அதையும் காலையும் சேர்த்து வச்சு வெட்டி விடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஜாக்கிரதை.
நல்லா அடி வாங்கினியா?
என்ன அடி அடிச்சிட்டு போறான்? ஐயோ ஐயோ ஐயோ.
கைய விடு. ஆமா, உன் வீட்ல இருந்துட்டு உன்னை வர வேணாம்னு சொல்றா.
என் வீட்டுல அவளா? நான் எங்க அப்பா சித்தப்பன் எல்லாம் அவ வீட்டுல உட்காந்து சோறு தின்னுக்கிட்டு இருக்கோம். ஆமா, நீ எப்ப தெளிவான?
நான் எப்ப மென்டல் ஆனேன்னு சொன்னேன்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இங்க எங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்த.
நீ பணக்காரனா இருப்ப, உன் பின்னாடி வரலாம்னு நினைச்சேன். நீ அண்ணன் கையா இருக்க, நான் எதுக்கு உன் பின்னாடி வரணும்?
அஜி ஐசி என் பொண்டாட்டி. ஐயோ ஐயோ அஜி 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 ஐசி ஐசி பத்து பத்து பத்து. ஐயா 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 ஐயா.